மெட்ராஸ் டெரஸ் ஒட்டுறதுக்கான சிட்டுக்கல். சிட்டுகளோட சைஸ் என்ன இருக்கணும்? 6 இன்ச்சு லென்த் இருக்கணும், 1 இன்ச்சு கனம் இருக்கணும், 3 இன்ச்சு உயரம் இருக்கணும். இந்த பாருங்க, நம்ம ஃபோனை வச்சு பாருங்க, ஒரு ஃபோன் சைஸ் தான் இருக்கும். இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கல்லெல்லாம் வச்சு ஒட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒட்டக்கூடாது. சிட்டுக்கல்லுக்கான சைஸ் இதுதான், 6 3 1 இப்படி தான் இருக்கணும். இதை வச்சு தான் ஒட்டணும். நீங்கள் மாற்றி மாற்றி கிடைக்கிற கல்லெல்லாம் வாங்கி ஒட்டிட்டு அதை எடுத்து மக்களுக்கும் நீங்கள் வீடியோ எடுத்து பரப்புனீங்கன்னா அதை எல்லாரும் அதுதான் செய்யணும்னு செய்வாங்க. அதுமாதிரி செய்யக்கூடாது. நம்ம முன்னோர்கள் இப்படி தான் செஞ்சுருக்காங்க, இப்போவும் இப்படி தான் செய்யணும். எதுக்காக அந்த சிட்டுக்கல்லை யூஸ் பண்ணுறாங்க? இந்த சுண்ணாம்பு இதோட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். லைனிங் நிறையா இது சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு கல்லுன்னு மாறி மாறி வரும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாகும். அதே போல் இந்த சிட்டுக்கல் ஒட்டும் போது லைனிங் நேராக இருக்கணும். இப்போ ஒரு குரூப் வந்து உட்காந்து ஒட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 பேர் 6 பேர் ஒட்டுறாங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி ஒட்டணும், சுண்ணாம்பு அள்ளி வைக்கணும். திடீர்னு ஒரு கரெக்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இடையில பெண்டு விழுந்துட்டுனா அதை உடனே கரைக்கணும். அதை நூலை கட்டி கரெக்டாக கரைச்சி தான் அடுத்த லைன் போகணும். அது எப்படி பெண்டு பெண்டாக போதோ அதே பெண்டு பெண்டாலாம் நீங்கள் ஒட்டக்கூடாது. த்ரூவாக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஏன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன்? ஒரு ஒரு சிட்டுக்கல் ஒரு ஒரு லைனும் ஒரு ஒரு கம்பிக்கு சமம். அது ரூஃபில் இந்த மரத்தெல்லாம் நம்பி இந்த ரூஃபு கிடையாது. இந்த சிட்டுக்கல்லே தனியாக லோடு எடுக்கும். அப்போ ஒரு ஒரு லேயரும் ஒரு ஒரு கம்பி மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தானே கம்பி உங்களுக்கு லோடு எடுக்கும். அதை போல் நீங்கள் பயன்படுத்துங்க சிட்டுக்கல் ஒட்டும் போது.